உயர் இறக்கை உயர் இயற்கையின் இறை பேரிரைச்சல் உயிர் பேரிரைச்சல் எழுந்தோங்கி நிற்கும் அற்புத அதிகாலை பொழுது. உயராதவன் தன் உயர் அருள் ஒளிதனை பரப்பி நிற்கும் ஏற்றமிகு நல் சுபவேளை நாளிகையதில் அவ்வேளை ஆசிதனை அருள்நிலையாய் வழங்கி மகிழ அவ்வாசிகளை பகிர்ந்து மகிழ அவ்வையாம் நல் நிகழ்வாய் வந்தமர்ந்தோம் சித்தனே. அருள் தமிழ் சொல்நிலையை தன் சரீர நிலையாய் தன் அருள் வடிவ நிலையாய் தாங்கி நிற்கும் ஆறுமுகப் பெருமானுடைய அற்புத சஷ்டி பெருவிழாவை நோக்கிய பயணம் கொள்ளும் ஏற்றமிகு சபைதனில் அருள் நிகழ்வாய் அச்சம்கார நாயகனின் தவநிலையதை தன் சரீர நிலையாய் தாங்கி நிற்கும் சிவமகா வாலை சித்தனே நல்லாசிகள் அவ்வை நித்திய ஆசியாக நாள் துவக்க ஆசியாக வழங்கி மகிழ்கின்றோம். உயர் சபையின் உன்னத நோக்கந்தனை தன்னகங்கொண்டு தாங்கி நிற்கும் சித்தனை தாங்கி நிற்கின்ற சீடர்களே, அவன் ஆற்றலை நல்லுணர்வாய் நினைந்து அவனை சிந்தையில் தாங்கி நிற்கும் சீடர்களே, அவனோடு கொள்ளும் அருள் பயணம் அதற்கு யாம் அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் யாவருக்கும். ஆதி இறை சபையினுடைய அற்புத பயணமது, அதன் பாதையது நல்நிலையாய் சென்று கொண்டிருக்கும் அவ்வேளைதனில் ஆதியிறை சூட்சம நூலினுடைய அருள் தாக்கமது, அதன் பொருள் தாக்கமது செல்கின்றது அத்துணை லோகமெங்கும் கலியுகமெங்கும் சென்று அவரவர்கள் சிந்தைதனில் உட்புகுந்து சபையின் உத்வேக நிலைதனை ஆதியிறை சூட்சம நூலினுடைய ஆற்றல் கொண்ட பரிணாம நிலையதை பறைசாற்றி நிற்கின்றது என்று கூறுகின்றோம் அவ்வை.
அருள் நல் ஏற்றமிகு சபையின் அருள்நல் ஏற்றமிகு சபையினுடைய உயர்நல் வளர்நிலையதை கண்டுணர்வோர் யாவரும் அவரவர்களுக்குள் சிந்தைக்குள் சபையை அமைத்து வைத்து அவர்கள் அதனோடு நின்று உயர்வோர், அதனை வென்று உயர்வோர் என்ற ஔவை நல்ல ஆசிகள் வழங்கி உயர் சபை ஆசானுக்கும் உத்தம சபையினுடைய எண்ணற் சீடர்களுக்கும் நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்தமர்கின்றோம் ஔவை.